Hello friends, Kallanai கட்டிய கரிகால சோழனோட வரலாறு தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். தென்னிந்தியாவின் சூரியனாக விளங்கிய சோழ பேரரசு நூற்றாண்டுகளுக்கு முன்பு காவிரி நதிக்கரையில் ஒரு பெரும் நாகரிகம் வளர்ந்தது. அந்த நாகரிகத்தின் இதயத்தில் பிறந்தான் கரிய தோலும் மிளிரும் கண்களும் கொண்ட ஒரு சிறுவன். ஆம், அவன்தான் கரிகால சோழன். அந்த காலத்தில் கிமு முதல் நூற்றாண்டு உறையூர் என்ற நகரம் மக்கள் நெரிசலில் திளைத்தது. சோழ மன்னர் இளஞ்சேரன் தன் அரச சபையில் மக்களை நீதியுடன் ஆட்சி செய்தார். அவரது மனைவி நந்தினி தேவி அறிவிலும் அருளும் நிறைந்த ராணி. ஒரு புது குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் கண்களில் தீப்பொறி. அந்த அவர் பிறந்ததும் சங்கு முழங்கப்பட்டது. இவன்தான் சோழ வம்சத்தின் மீண்டும் எழப்போகும் வீரன் என்று தீர்க்க தரிசனம் கூறப்பட்டது. சிறுவயதில் கரிகாலன் கைவி காவிரி கரையில் வளர்ந்தான். குதிரை சவாரி, வாள்வீச்சு, யுத்த பயிற்சி அனைத்திலும் சிறந்து விளங்கினான். அவனை பார்க்கும்போது இவன் ஒரு மன்னனாக பிறந்தவன் என்று எல்லாரும் சொல்வார்கள். ஆனால் விதி அவனை சோதிக்க வந்தது. அரண்மனையில் சதிகள் உருவாகின. அரசு மந்திரிகளின் மத்தியில் பொறாமை, பாண்டியர்களின் உளவு வீரர்கள், சேரரின் சதிகள் அனைத்தும் இணைந்து கரிகாலனை ஆட்சியிலிருந்து விலக்க திட்டமிட்டன. ஒரு நாள் திடீரென அரண்மனையில் தீ மூழ்கியது. சிறுவன் கரிகாலன் அந்த தீயில் சிக்கினான். கால்கள் கருகின. தன் ஆனால் தன் உயிரை மட்டும் காப்பாற்றிக் கொண்டான். அந்த நாளிலிருந்து அவனை கால்கள் கருகியதால் கரிகாலன் என்று அழைத்தனர். அரசர் அரண்மனையில் தீக்காயம் அவனின் உடலில் மட்டுமல்ல, உள்ளத்திலும் பதிந்தது. சிறு வயதிலேயே அவன் ஆட்சி புரிய ஆரம்பித்தான். வீரம், ஆனால் அரசியல் புத்தியும் தேவை. அவன் சிறையில் அடைக்கப்பட்டான். பாண்டிய நாட்டின் சிறை. சிறுவயது சிறை, துன்பம் இவைதான் அவனுக்கு பள்ளி. அந்த சிறையில் கரிகாலன் தன் வாழ்க்கையை முடிவெடுக்கவில்லை. ஆனால் இறுதியில் முடிவெடுத்தான். நான் திரும்பி வருவேன், என் சோழ நாட்டை மீட்டெடுப்பேன் என்று. பல மாதங்களுக்கு பிறகு கரிகாலன் ஒரு நாள் இரவு சிறையிலிருந்து தப்பித்தான். அவர் உறையூருக்கு திரும்பினான். அவனை எதிர்த்த மந்திரிகள் நெஞ்சம் நடுங்கினர். கரிகாலன் தன் காயங்களை பெருமையாக அணிந்திருந்தான். அவனது முகத்திலும் தீக்காயம் இருந்தது. கண் ஆனால் கண்களில் ஒளி இருந்தது, சோழ வம்சத்தின் ஒளி. அந்த நிமிடம் சோழ அரசர் மீண்டும் ஒலித்தது. கரிகால சோழ பேரரசின் அரசராக அறிவிக்கப்படுகிறான் என்று மக்கள் அனைவரும் ஆரவாரம் செய்தனர். அந்த நாள் சோ சோழ பேரரசு மறு மறுபிறவி பெற்ற நாள். ஆனால் இது தொடக்கம் மட்டுமே. முன்னால் அவன் எதிர்கொண்டது போராட்டங்கள், சதிகள், வெற்றிகள், காவிரி அணை, வரலாற்றின் மகிமை.
அடுத்ததாக வெண்ணி யுத்தம். அரச படிந்த Karikala Cholan முதல் பெரிய சோதனை வந்தது. தென்னிந்தியாவை முழுவதும் அதிர வைத்த ஒரு மாபெரும் யுத்தம்தான் அதுதான் வெண்ணி யுத்தம். அந்த காலத்தில் தென்னிந்தியாவை ஆட்சி செய்த மூன்று பேரரசுகள் சோழர் பேரரசு, சேரர் பேரரசு, பாண்டியர் பேரரசு. ஒவ்வொருக்கும் தங்களது பெருமைகளை கொண்டாட வேண்டும் என்ற எண்ணிக்கையில் எண்ணம் இருந்தது. ஆனால் கரிகாலன் புதிய ஆட்சியில் வந்ததால் மற்ற மன்னர்கள் அவனை ஒரு சிறுவனாக கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் கரிகாலன் ஒரு சிறுவன் இல்லை, அவன் ஒரு சுடர். அவனை யாராலும் அணைக்க முடியாது. பாண்டியர் மற்றும் சேரர் இருந்து சோழ பேரரசு மீண்டும் எழக்கூடாது என்று சதி சதி செய்தனர். அவர்கள் தங்கள் படைகளை ஒன்றிணைத்து சோழ நாட்டை நோக்கி வந்தனர். அந்த இடம்தான் வெண்ணி, காவிரி கரையில் அமைந்துள்ளது. இன்றைய தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளது. அந்த வரலாற்றில் பதிவானதுதான் தென்னிந்தியாவின் மிகப்பெரிய போராட்டம். ஆனால் கரிகாலன் என்னை எதிர்க்கும் நாட்டின் மீது இராணுவத்தை கூட்டினான். அவன் இராணுவம் சாதாரண இராணுவம் அல்ல. குதிரைகள், யானைகள், காலாட்படை, வில்லாளர்கள் என அவன் சன் தன் மத்தியில் அவன் தன் படைகளுக்கு சொன்னான், நாம் நிலம்தான் நம் உயிர். இன்று நாம் போரிடுவது வெற்றிக்காக அல்ல, நம் மக்களின் மரியாதைக்காக. அந்த வார்த்தை வீரர்களின் இரத்தத்தை கொதிக்க வைத்தது. வெண்ணி மைதானம் முழுவதும் குதிரைகள் கத்தின, யானைகள் பிளிரென. போர் தொடங்கியது. மூன்று பேரரசுகளும் படைகளும் ஒன்றாக மோதின. மண் சிவந்தது, வானம் புகையால் நிரம்பியது. கரிகாலன் தன் குதிரை மீது ஏறி நின்று எதிரிகளை நோக்கி விரைந்தான். அவன் வாளில் ஒளி சூரியனை விட பிரகாசித்தது. ஒரு பாண்டிய வீரன் அவனை நோக்கி பாய்ந்தான். கரிகாலன் ஒரே அடியில் அவனை வீழ்த்தினான். அந்த நேரத்தில் சேர மன்னர் செங்குட்டுவன் தன் படையுடன் தாக்கினார். போரின் மையத்தில் கரிகாலன் தன் வீரர்களை வழிநடத்தி சேர மன்னரை எதிர்த்தான். கரிகாலன் சத்தமாக சொன்னான், சோழர் ஒருபோதும் பின்னால் செல்ல மாட்டார்கள். அந்த வார்த்தை போரின் போக்கையே மாற்றியது. சோழபடை முழு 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 சக்தியுடன் தாக்கியது. மாலை நேரத்தில் எதிரிகள் தோல்வியை ஏற்றுக்கொண்டனர். அந்த நாள் சோழ பேரரசன் மறுபிறவி பெற்ற நாள். கரிகாலன் வெற்றி பெற்றான். சங்க இலக்கியங்களில் இது வர்ணிக்கப்படுகிறது. வெண்ணி யுத்தம் முடிந்த பின் கரிகாலன் தன் சின் அரச சின்னத்தை மீண்டும் உயர்த்தினான். கரிகாலன் தன் வீரர்களின் சொன்ன சொல், இன்று நீங்கள் என் போர் வீரர்கள் அல்ல, நீங்கள் சோழ வம்சத்தின் உயிராகிவிட்டீர்கள் என்று. வெண்ணி யுத்தத்தில் வெற்றி பெற்ற ஒரு வீரப்பெருமை அளித்தது. கரிகாலனுக்கு ஒரு வீரப்பெருமை அளித்தது. பாண்டியரும் சேரரும் தங்கள் நாட்டுக்கு திரும்பினர். அவர்களின் தோல்வி தென்னிந்திய அரசில் ஒரு புதிய சக்தியின் உதயமாக அமைந்தது. அதுதான் சோழ பேரரசு. கரிகாலனின் பெயர் நாடெங்கும் ஒலித்தது. மக்கள் அவரை கரிகால பெருவளத்தான் என்று அழைத்தனர். அவர் வெற்றி பெற்றதோடு மட்டும் நின்று விடவில்லை, நாட்டை மேம்படுத்தும் எண்ணத்திலும் ஆட்சி செய்தார். அடுத்தபடியாக அவர் எடுத்த முயற்சி மக்களுக்கான வாழ்க்கை மாற்றம்.
நீர்ப்பாசனம், விவசாயம், வணிகம் அவைதான் ஒரு பேரரசின் உண்மையான அடித்தளம் என்பதை அவர் உணர்ந்தார். அதற்காக அவர் கா மேற்கொண்டார் ஒரு உலக அதிசயம், காவிரி அணை. கரிகாலனின் காவிரி அணை தமிழரின் உயிர்நாடி. ஆம், காவிரி அணை தமிழரின் உயிர்நாடி மட்டுமல்ல, வெண்ணி யுத்தத்தில் வெற்றி பெற்ற கரிகால சோழன் இப்போது முழு சோழ நாட்டையும் ஒருங்கிணைத்த மன்னனாக இருந்தான். ஆனால் அவன் சிந்தனையில் இன்னொரு பெரிய கனவு இருந்தது. என் மக்கள் பசியால் வாடக்கூடாது. அவன் காவிரி ஆற்றை நோக்கி பார்த்தான். அந்த ஆறு தனது நாட்டை தாயைப் போல் செழிப்பாக்கி இருந்தது. ஆனால் அதன் நீர் பெரும்பாலும் கடலில் கலந்து விடுகிறது. அதை அடக்கி விவசாயத்துக்கு மாற்ற வேண்டும் என கரிகாலன் முடிவு செய்தான். நாம் காவிரி தாயை கடலில் கலப்பதை நிறுத்தி அவள் மக்களை பசியிலிருந்து காப்பாற்றுவாள் என்று நம்புகிறேன் என்றான். அதற்காக ஒரு அதிசயமான திட்டம் வகுத்தான். காவிரி அணை. இந்த அணைதான் முதல் பெரிய கட்டுமான பொறியியல் அதிசயம் என்று பலரும் குறிப்பிடுகின்றனர். கரிகாலன் கல்லூரிகள், பொறியாளர்கள், விவசாயிகள், கட்டிடத் தொழிலாளர்கள் என ஆயிரக்கணக்கான மக்களை ஒன்றிணைத்தார். அவர்கள் ஆண்டுகள் ஆண்டுகள் கடந்து பெரிய அணையை கட்டினார். அதுதான் இன்றைய கல்லணை என்று அழைக்கப்படுகிறது. கல்லணை சுமார் முன்னூற்றி இருபத்தொன்பது மீட்டர் நீளம் கொண்டது. அது காவிரி ஆற்றின் ஓட்டத்தை கட்டுப்படுத்தி அதை சிறு கால்வாய்களாக பிரித்து நாட்டின் பல இடங்களுக்கு பாசன நீரை வழங்கும் வகையில் அமைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் இது போன்ற தொழில்நுட்பம் உலகில் எங்கும் இல்லை என்று ரோமானியர்கள் கூட சொன்னார்கள். ரோமானியர்கள் கூட அதற்கான திட்டங்களை இரண்டு இருநூறு ஆண்டுகளுக்கு பின் தான் வகுத்தார்கள். மன்னா, மக்களின் குரல்கள் கேட்டது. மன்னா, நம் வயல்கள் இப்போது பசுமையாகிவிட்டது. நம் குழந்தைகள் பசியால் அல்ல, நிறைவால் தூங்குகிறார்கள் என்றார்கள். காவிரி அணை சோழ நாட்டை மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் ஒவ்வொரு கிராமத்தையும் மாற்றியது. விவசாயம் செழித்தது. அரிசி, கரும்பு, நெல், மஞ்சள் அனைத்தும் மிகுந்த அளவில் விளைந்தது. மக்களின் வாழ்க்கை நிலை உயர்ந்தது. சோழ நாட்டில் ஏழை என்கின்ற சொல்லே இல்லாத அளவுக்கு வளம் வந்தது. கரிகாலன் நம்பியிருந்தான், ஒரு நாட்டை வாளால் அல்ல, நீரால் மட்டுமே ஆட்சி செய்ய முடியும் என்று. கரிகாலன் ஒரு வார்த்தை சொன்னான், போர் வெற்றி தரலாம், ஆனால் நீர்தான் வாழ்க்கை தரும் என்று. அந்த காலத்தில் அவர் அவர் பல புதிய கால்வாய்களை உருவாக்கினார். உறையூர் முதல் பூங்காவூர், பூங்காவூர் முதல் காவிரி பூம்பட்டினம் வரை பாசன பாயங்கள் அமைக்கப்பட்டன. இது விவசாயத்தையும் வணிகத்தையும் ஒரே நேரத்தில் வளர்த்தது. காவிரி ஆற்றின் இரு கரைகளும் பொன்னாக மாறின. அதனால்தான் வரலாற்று நூல்கள் கரிகாலனை குறிப்பிடும்போது கரிகால பெருவளத்தான், காவிரி தாயின் மகன் என்று. அந்த அணை இன்றும் நிலைத்திருக்கிறது. இன்றும் அந்த கல் கரிகாலனின் பெயரை சொல்கிறது. அது ஒரு அணை மட்டுமல்ல, அது ஒரு மக்களுக்கான உயிர். மன்னன் ஒரு உயிரை அர்ப்பணித்த மன்னனின் சின்னம். கரிகால சோழன் போர் வீரனாக மட்டுமல்ல, பாசன அரசனாகவும் விளங்கினான். அவன் அலை உருவாக்கிய கல்லணை இன்று ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களுக்கு உயிரளிக்கிறது.
கரிகால சோழனின் காவிரி பூம்பட்டினம் கடலில் கலந்த கரிகாலன். காவிரி அணை முடிந்தபின் சோழ நாட்டில் பசுமை விளையது, நெல் விளைச்சல் பெருகியது, மக்கள் செழித்து வாழ்ந்தனர். ஆனால் கரிகாலன் கனவு மட்டும் இன்னும் பெரியது. அவன் நினைத்தான், நம் விவசாயம் வளமானது, ஆனால் நம் பொருட்கள் உலகம் முழுவதும் சந்தைப்படுத்த வேண்டும் என்று. அது ஒரு மன்னனின் கனவல்ல, ஒரு பொருளாதார நிபுணரின் கனவு. அவன் காவிரி ஆற்றின் கடல் சேரும் பகுதியில் ஒரு புதிய துறைமுகத்தை உருவாக்க உத்தரவிட்டான். அந்த நகரம்தான் காவிரி பூம்பட்டினம். அந்த இடம் தஞ்சாவூரிலிருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்தது. கடற்கரையில் அமைந்த அந்த நகரம் சோழ பேரரசின் இதயமாக மாறியது. அங்கு கப்பல்கள் வந்து நின்றன. ரோமானியம், கிரேக்கம், சைனா, இலங்கை, மாலத்தீவுகள் அனைத்து தேசங்களிலிருந்தும் வணிகர்கள் வந்தனர். இந்த நகரம் ஒளிர்கிறது. இங்கே தங்கம், முத்து, மிளகு, பட்டு என அனைத்தும் கிடைக்கிறது. காவிரி பூம்பட்டினம் ஒரு துறைமுகம் மட்டுமல்ல, அது ஒரு உலக நகரம். அங்கு பெரிய சந்தைகள் அமைந்தன. கைவினைஞர்கள், நகைக்காரர்கள், வணிகர்கள், இசைக்கலைஞர்கள் எல்லோரும் ஒன்றாக வாழ்ந்தனர். அந்த நகரம் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்பட்டது. நகரின் மையத்தில் உயர்ந்த கோபுரம் ஒன்று. அதுதான் சோழ சங்கு ஒலிக்கும் இடம். கடல் எங்கள் எல்லை அல்ல, அது எங்கள் பாதை என்று அறிவித்தான் கரிகாலன். இந்த வரிகள் அவரது சிந்தனையை வெளிப்படுத்துகின்றன. அவர் கடற்படையை உருவாக்கினார். கடலில் வழியாக வணிகத்தையும் பாதுகாப்பையும் மேம்படுத்தினார். கரிகால சோழனின் ஆட்சியில் சோழ பேரரசு கடல் வணிகத்தில் முன்னிலை பெற்றது. முத்து, மிளகு, பட்டு, தங்கம் ஆகியவை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. அதற்கு பதிலாக ரோம வணிகர்கள் தங்கம், நாணயம், கண்ணாடி பொருட்கள் கொண்டு வந்தனர். சோழ அரசின் துறைமுகம் சிறந்தது என்று ரோ ரோமானியர்கள் குறிப்பிட்டனர். அந்த நகரம் அரசியல் மையமாக மட்டுமல்ல, கலாச்சார மையமாகவும் மாறியது. இசை, நடனம், இலக்கியம் அனைத்தும் அங்கே வளர்ந்தன. பட்டினப்பாலை என்னும் சங்க இலக்கிய அந்த வ அந்த நகரின் அழகையும் வாழ்க்கையும் அழகாக வர்ணிக்கிறது. அந்த நூலில் ஒரு வரி வருகிறது, அலைகள் தாங்கும் நகர், அன்னையின் மடியில் குழந்தை போல் காவிரி பூம்பட்டினம் என்று. கரிகால சோழனின் ஆட்சி சோழர் பேரரசு அரசியல் மட்டுமல்ல, பொருளாதாரத்தில் உச்சத்துக்கு சென்றது. அவர் தனது துறைமுகத்திலிருந்து ரோமானியர்களுக்கு அனுப்பிய முத்துகளும் தங்க நாணயங்களும் இன்றும் ரோம அகழாய்வுகளில் கண்டுபிடிக்கப்படுகின்றன. அந்த பொருட்கள் ஒரு பேரரசின் வலிமையை மட்டுமல்ல, ஒரு மாமன்னனின் முன்னேற்றமாக சிந்தனையும் காட்டுகிறது. ஒரு பேரரசு வாளால் வெல்லப்படும், ஆனால் வணிகத்தில் நிலைத்து நிற்கும் என்று கரிகால சோழனின் வாக்கு. இந்த எண்ணம்தான் சோழ பேரரசை உலக அளவிலான ஆட்சியாக மாற்றியது. காவிரி பூம்பட்டினம் சோழ பேரரசின் முகமாக மாறியது. இதுதான் கரிகாலன் கண்ட கனவு, கடலின் கனவு. அவன் கடலையும் வென்றான். ஆனால் அடுத்தது சோழதனை இன்னும் பெரியது. அதுதான் அரசியல் சதி, மரபு, மரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.